நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்று 20/8/2025 விடியற் காலையில் எடுக்கப்பட்ட வீடியோ. கோவில் கழிப்பறைக்கு வர்ற பக்தர்கள்கிட்ட அங்கே இருக்கிற ஆள் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லி குளிக்க வர ஆளுங்க கிட்ட 10 ரூபாய் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சரியான எண்ணிக்கையில் தூய்மையான கழிப்பறைகளோ குளியலறைகளோ கிடையாது. இதில் ஒருத்தர் குளிக்க வரவங்க கிட்ட 10 10 ரூபா கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. கோவில் தேவஸ்தானம் மூலமா கட்டப்பட்ட இலவச கழிப்பறையில இப்படி ஒரு ஆள் நின்று காசு கலெக்ட் பண்றது கோவில் நிர்வாகத்துக்கு தெரியுமா? நீங்களே பாருங்க.
எதுக்கு 10 ரூபா? எதுக்கு 10 ரூபா வாங்குறாங்க? 10 ரூபா கொடுக்கணுமா? ஆ? எதுக்கு வாங்குனியா 10 ரூபா? ஆ? எது?
டீ குடிக்கிறது வேணுமா 10 ரூபா?
குளிக்கிறதுல நான் கோயில்ல பேசிடுறேன்.
திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மேல் மட்டத்துலேருந்து கீழ் மட்டம் வரைக்கும் எல்லாத்துலேயும் பணம் பணம் பணக்கொல்லைன்னு ஏற்கனவே பக்தர்கள் புலம்பிட்டு இருக்காங்க. திருச்செந்தூர் வந்து போகணும் அப்படின்னா பேங்க்ல பர்சனல் லோன் போட்டால் கூட பத்தாதுங்கிற ஒரு நிலைமை இருக்குது. இதில் இப்படி ஒருத்தர் பாத்ரூம் வாசல்ல நின்று காசு கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இவர் செக்யூரிட்டியா, கோவில் பணியாளரா, இல்லைன்னா யாரு? இதெல்லாம் யார் கண்டுக்கிறா? இதை யாரும் கவனிக்க மாட்டீங்களா? என்ன நடக்குது திருச்செந்தூர் முருகன் கோவிலில்?